Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சுந்தரியும் முரளியும் சேர்ந்துக்கிட்டு அபியையும் ராகவையும் பிரிக்கிறத விட இங்க அணுவையும் ஆகாஷையும் பிரிக்கிறதையும் வந்து சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப அவ்வப்போது வந்து ஆகாஷுக்கு ஏதாச்சும் ஆபத்து ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பதான் anu வந்து ஆகாஷை விட்டு பிரிஞ்சு போயிடுவா அப்படிங்கிறது தான் பிளானு. அதுக்கு ஏத்த மாதிரி ஆகாஷ் வந்து கீழே போன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வேணும்னே சுந்தரி மேல இருந்து பூத்தொட்டிய தள்ளி விடுறாங்க. தள்ளி விடுறப்ப நம்ம ஆகாஷ நம்ம முரளி காப்பாத்திடுறாப்ல. அது மாதிரி தான் டிராமாவை கிரியேட் பண்ணி இருக்காங்க. இப்ப மேல இருந்து கல்லு விழுவுது இல்லையா, பூத்தொட்டி விழுவுது இல்லையா, இதுவும் ஒரு அபசகுணம் தான். இதுக்கு காரணமும் வந்து அணுவோட ராசி தான் அப்படிங்கிற மாதிரி டிராமாவை உருவாக்குவாங்க. இதுதான் சுந்தரி முரளியோட பிளானா இருக்க போகுது. இதுக்கு anu எப்படி ரியாக்ஷன் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.